TET paper two சமூக அறிவியலை ஆப்ஷனல் சப் சப்ஜெக்டாக எடுத்தவங்களுக்கான பதிவு இது. பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் பொருளியலில் அலகு மூணு உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து என்ற பாடத்திலிருந்து சில வினாக்களை பார்க்கலாம். சேமிப்பு கிடங்கு என்பது உணவு தானியங்களான கோதுமை மற்றும் அரிசியை எஃப்சிஐ நிறுவனம் மூலம் அரசாங்கம் கொள்முதல் செய்கிறது. சேமிப்பு கிடங்கு என்பது உணவு தானியங்களான கோதுமை மற்றும் அரிசியை எஃப்சிஐ நிறுவனம் மூலம் அரசாங்கம் கொள்முதல் செய்கிறது. ஹெச்ஒய்வி அதிக விளைச்சல் தரும் வகைகள். ஹெச்ஒய்வி அப்படின்னா அதிக விளைச்சல் தரும் வகைகள். எம்எஸ்பி குறைஞ்சபட்ச ஆதரவு விலை. எம்எஸ்பி குறைஞ்சபட்ச ஆதரவு விலை. எஃப்சிஐ இந்திய உணவு கழகம். எஃப்சிஐ இந்திய உணவு கழகம். பிடிஎஸ் பொது விநியோக முறை. பிடிஎஸ் பொது விநியோக முறை. நீட்டிக்கப்பட்ட உதவி பொது சட்டம் நானூற்றி எண்பதை கொண்டு வந்த நாடு அமெரிக்கா. நீட்டிக்கப்பட்ட உதவி பொதுச் சட்டம் நானூற்றி எண்பதை கொண்டு வந்த நாடு அமெரிக்கா. பசுமை புரட்சி இந்தியாவில் தோன்றியதால் உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு பெற வழிவகுக்கிறது. பசுமை புரட்சி இந்தியாவில் தோன்றியதால் உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு பெற வழிவகுத்தது. உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு. உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஊட்டச்சத்து என்பது உடல் நலம் மற்றும் வளர்ச்சிக்கு தேவையான உணவை வழங்கும் அல்லது பெறும் செயல்முறையாகும். ஊட்டச்சத்து என்பது உடல் நலம் மற்றும் வளர்ச்சிக்கு தேவையான உணவை வழங்கும் அல்லது பெறும் செயல்முறையாகும். இரத்த இரத்த சோகை ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கிய குறியீடாகும். இரத்த சோகை ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கிய குறியீடு ஆகும். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேறப்பட்டது. பொதுவான மக்களுக்கு பொறுப்பான விலையில் தரமான பொருட்களை வழங்குவதில் நுகர்வோர் கூட்டுறவு முக்கிய பங்கு வகிக்கிறது. நுகர்வோர் கூட்டுறவின் முக்கிய பங்கு என்ன அப்படின்னா, பொதுவான பொதுவான மக்களுக்கு பொறுப்பான விலையில் தரமான பொருட்களை வழங்குறது தான் அதோட முக்கிய பங்கு. உணவு மற்றும் சத்துணவு பாதுகாப்பின் அடிப்படை கூறுகள். உணவு கிடைக்கணும், அது முழு ஈடுபாடோட அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தைகளிடையே ஊட்டச்சத்து குறைபாடு காணப்படுவதற்கான அறிகுறிகள்: இரத்த சோகை, எடை குறைவு, பலவீனம். குழந்தைகளிடையே ஊட்டச்சத்து குறைபாடு காணப்படுவதற்கான அறிகுறிகள் இரத்த சோகை, எடை குறைவு, பலவீனம். உலகின் மிகப்பெரிய பொருளாதாரம் சீனா. இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை அறி அறி அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. தமிழ்நாட்டில் முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீட்டு திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டங்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையை இலவசமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டங்கள் நூற்றி எட்டு சேவையை இலவசமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.